Hello friends, welcome back to Arunkalai garden. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, பவளமல்லி பூக்களை தான் நம்ம பார்க்க போகிறோம். எங்கள் வீட்டு தோட்டத்தில் பவளமல்லி மரம் இருக்குது. அந்த மரத்தில் உள்ள பூக்களெல்லாம் பறித்து எப்படி நாங்கள் மாலை கட்டுறேன் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அப்படியே சைட் பை நம்ம வந்து இந்த பவளமல்லி செடி வந்து எப்படி நமக்கு வந்து தேவலோகத்துலேருந்து பூலோகத்துக்கு வந்து அப்படிங்கிற ஒரு குட்டி ஒரு ஷார்ட்ஸ் கதை இருக்குது. கதை வந்து பல விதமாக இருக்குது. எனக்கு தெரிஞ்ச வகையில் வந்து ஆல்ரெடி நான் ஒரு கதை வந்து அப்லோட் பண்ணியிருந்தேன். இப்போ வந்து இது இன்னொரு கதை, அடுத்து இன்னும் ஒரு கதை இருக்குது. ஸோ வந்து சுவாரஸ்யமான இந்த பவளமல்லி வந்து வாஸ்து செடின்னு அழைக்கப்படுது. லக்ஷ்மி கடாட்சம் வந்து அதிகமாக உள்ள செடின்னு அழைக்கப்படுறாங்க. அப்புறமா வந்து வீட்டுக்கு ஃப்ரண்டில் வந்து வாசலில் வச்சோன்னா எப்போவுமே நம்ம வீட்டில் வந்து ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருக்கும், அதோட மணங்கள் வந்து நம்மளை ரொம்ப ஈர்க்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அப்படி பல கதைகள் வருது. ஸோ வந்து இந்த பவளமல்லி செடியை நம்ம கண்டிப்பாக வந்து வீட்டு தோட்டத்தில் வச்சு வளர்க்குறது ரொம்ப நல்லது. மாடி தோட்டத்தில் வச்சு வளர்க்குற மாதிரி இப்போ வந்திருக்குது. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து நைட்டு வந்து நமக்கு பூ பூக்கும். நைட் வியூ தான் இது. நைட்டு நான் எடுத்த ஒரு ஃபோட்டோ தான் இது. நைட்டில் வந்து நமக்கு வந்து ஒரு சாயந்தரம் ஒரு 6 மணிக்கு போல் வந்து பூ பூக்க ஸ்டார்ட் ஆகிரும். விடிய காலையில் 4 மணிக்கு பிரம்ம முகூர்த்தத்தில் வந்து இந்த பூ வந்து கீழே விழுந்துடும். இதோட ரீசன் என்ன அப்படின்னு சொல்லின்னு கேட்டிங்கன்னா, இது வந்து தேவலோகத்தில் வந்து பாரிஜாதம்னு அழைக்கப்படுற ஒரு மலர் தான் இந்த மலர் பவளமல்லி. நம்ம பூலோகத்தில் வந்ததுனால இதை வந்து பவளமல்லின்னு சொல்கிறாங்க. நான் சொன்ன அதே ரீசன் தான். ராத்திரி வந்து பூத்துட்டு காலையில் வந்து அந்த செடியிலேருந்து உதிர்ந்துடும். நம்ம விடிய காலையில் கூட நம்ம செடியிலேருந்து பூ பார்க்க முடியாது, எல்லாம் உதிர்ந்து செடியோட கிளையில அங்கங்கே இருக்கும். அப்படி தான் நம்ம பார்க்க முடியும். அப்படி நம்ம செடியை உழுப்புனோன்னா ஃபுல்லாக பூ விழும். ஃபஸ்ட்டு கொஞ்சம் பூவெல்லாம் கீழே விழுந்துடும். இங்கே பாருங்கள், நான் எல்லாம் பூவெல்லாம் எடுத்துட்ருக்கேன். அப்புறமா இதுக்கு வந்து அடுத்ததாக ஒரு பேர் வச்சுருக்காங்க, வருந்தும் மரம் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம உலகுக்கே ஒளி தரக்கூடிய சூரிய பகவான்கிட்ட வந்து ஒரு அரசகுமாரி வந்து லவ் பண்ணியிருக்காங்க. ஸோ வந்து அவங்களோட காதலை வந்து சூரிய பகவான் ஏற்கலை. ஏற்காத காரணத்தினால அவங்க வந்து அந்த அரசகுமாரி வந்து மனம் உடஞ்சிட்டாங்க. மனம் உடஞ்சி அவங்களே அவங்க வந்து சாம்பலாக்கிக்கிட்டாங்களாம், எரிச்சுக்கிட்டாங்களாம். ஸோ அப்போ வந்து அவங்களோட அஸ்தியில் இருந்து தான் இந்த மரம் உருவாச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால தான் இம்மரம் வளர்ந்தும் சூரியனின் பார்வையை தாங்க முடியவில்லை என்று கர்ண பரம்பரை கதை ஒன்று உண்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ வந்து இதை வந்து ரீசனபிள் ரீசன் வந்து இதுதான் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால தான் சூரிய பகவான் வர்றதுக்கு உள்ளாடி நமக்கு வந்து இந்த பூ வந்து கீழே எல்லாம் விழுந்துடுது. விழுந்து நம்ம வந்து அந்த பூவை எடுத்துடுறோம். ஒரு கொஞ்ச நேரத்துலலாம் இந்த பூ வந்து வாடவும் செஞ்சிரும். ஸோ வந்து வெயிலோட தாக்கத்தை வந்து அதால் வந்து தாங்கிக்கிட முடியாது. இதுக்கு வந்து நைட் ஜாஸ்மின்னு சொல்லுவாங்க. இந்த பூவை பார்க்குறதுக்கு வந்து நமக்கு மல்லிகை பூ மாதிரியே தான் இருக்கும். அதோட காம்புகள் வந்து ஆரஞ்சு கலரில் இருக்கும். பாருங்கள், பார்க்குறது ரொம்ப பியூட்டிஃபுல்லாக அட்ராக்டிவான ஒரு பூக்கள், ரொம்ப அழகாக இருக்கும். நம்ம வந்து இப்போ பூவெல்லாம் எடுத்தாச்சு. எடுத்து வந்து க்ளீன் நம்ம வந்து மண்ணில் கீழே விழுந்து தானே நம்ம இந்த பூவை எடுத்திருக்கோம். ஸோ வந்து மண் பட்டிருக்கோம். ஸோ வந்து க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்துட்டு நம்ம வந்து இந்த பூவை வந்து எப்படி மாலை கட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது வந்து தென்னை ஓலை. தென்னை ஓலைக்கு சைடில் அரும்புலேருந்து ஒரு நார் எடுப்போம். இந்த நார் வந்து எனக்கு வந்து எங்கள் அம்மா எடுக்க சொல்லி கொடுத்தாங்க. இது வந்து நிறைய பேர் வந்து 90s எல்லாம் கண்டிப்பாக இது வந்து கிராமத்தில் இருந்து வாழ்ந்தவங்க எல்லாருமே இந்த நாரை பற்றி எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ வந்து தெரியாதவங்க பார்த்துக்கோங்க, இப்படியும் ஒரு காலத்தில் நார் எடுத்து பூ கட்டியிருக்காங்க. வாழை நார் கேள்விப்பட்டிருப்பீங்க, தென்னை நார்லேருந்தும் பூ கட்டினாங்க அப்படிங்கிறது நிறைய பேர் இப்போ உள்ள ரீசெண்ட் டேஸில் உள்ளவங்க வந்து கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. இப்போ வந்து நம்ம பூவெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. அது வந்து கோர்க்கிறதுக்கு நம்ம நார் எடுத்திருக்கோம். என்னடா கெட்டுறதுக்கு நாரா கோர்க்கிறதுக்கு நாரா தானே பார்க்குறீங்க. இந்த பூவை எப்படி கோர்க்கிறேன்னு நான் காமிக்கிறேன். உங்களுக்கு வந்து இந்த மாதிரி சப்போஸ் நீங்கள் மாடியில் வச்சு வளர்த்துறீங்க, இந்த பூ உங்களுக்கு கிடச்சிட்ருக்குது, இந்த பூ வந்து எப்படி கட்டுறதுன்னு தெரியாமல் இருக்கிறீங்கன்னா நீங்கள் வந்து ஊசி நூலில் கோர்த்து எடுத்துக்கலாம். இதே சேம் ப்ராசஸ்லேயே வந்து நம்ம ஊசி நூல் கோர்த்து வச்சுட்டு இப்படி ஸ்ட்ரைட்டாகவும் பூவாக கோர்த்துக்கலாம். சைடாக நம்ம மல்லிகை பூ வேறு பிச்சி பூவெல்லாம் கோர்க்கிற மாதிரியும் கோர்த்துக்கலாம். பாருங்கள், ஜஸ்ட் அந்த நாரை எடுத்தால் போதும், நமக்கு ஊசியே அவசியம் கிடையாது. அந்த பூவை அப்படி ஸ்ட்ரைட்டாக ஒன் பை ஒன்னாக அப்படியே கோர்த்து எடுத்தால் போதும். சூப்பராக ஒரு அழகான ஒரு மாலை ரெடி ஆயிரும். எனக்கு அதை பூவை எடுக்க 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 அந்த மணம் எல்லாம் வந்து அப்படியே மூக்கில் வந்து அடிக்குது. அப்போ நம்ம வீட்டு வாசலில் இந்த செடியை வச்சு வளர்த்தோன்னா அந்த பூ அவ்வளோ தொழிஞ்சு நம்ம வாசலில் இருக்கும்போது காலையில் நம்ம வந்து கதவு திறந்து வெளியே வரும்போது பார்க்கவே அவ்வளோ ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷனாக இருக்கும். புதுசாக நமக்கு ஒரு செடியில் ஒரு பூ பூத்தது பார்த்தாலே ரொம்ப ஹாப்பினஸ்ஸாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு ஹாப்பினஸ் வந்து இந்த பூவில் கிடைக்கும். அதே மாதிரி இந்த செடியை வந்து நம்ம வந்து ஒதுக்குப்புறமாவோ இல்லைன்னா நீட்னஸ் இல்லாத பிளேஸ்லேயோ அந்த மாதிரியெல்லாம் பண்ணக்கூடாது. ஒரு துளசி செடியெல்லாம் நம்ம எப்படி பராமரிப்போமோ அதே மாதிரி சுத்தபத்தமாக பராமரித்து எடுக்கணும். ஏன்னா இதில் வந்து லக்ஷ்மி தேவி வந்து வாசம் பண்ணுறாங்க. பெருமாளுக்கு பிடிச்ச பூன்னு சொல்லலாம், அப்புறமா விநாயகருக்கு பிடிச்சதுன்னு சொல்லலாம், சிவனுக்கு பிடிச்சதுன்னு சொல்கிறாங்க. ஒவ்வொருத்தங்க ஒவ்வொரு மாதிரி சொல்கிறாங்க. ஆக்சுவலி இதை வந்து மகாவிஷ்ணுவுக்கு ரொம்ப பிடித்தமான ஒரு விஷயமான ஒரு பூ தான். ஏன்னா மகாவிஷ்ணு தான் தேவலோகத்திலேருந்து இந்த பாரிஜாதத்தை வந்து கீழே நம்ம பூலோகத்துக்கு கொண்டு வந்து நட்டவர். ஸோ வந்து அந்த பெருமைக்குரியவர் அது அவரும் ஒருத்தர் அப்படின்னு சொல்லிட்டு மகாபாரத கிளை கதையில் வந்து இந்த பாரிஜாதம் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. அப்புறமா வந்து நம்ம குலதெய்வம் வந்து வாசம் பண்ணுது அப்படிங்கிறதுக்கு இந்த பூ ஒரு ஐதீகமாக சொல்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக நம்ம வந்து கோயில்கள்லையும் வைக்கலாம், வீட்லேயும் கண்டிப்பாக இந்த பவளமல்லி செடி நம்ம வச்சு வளர்த்தலாம். ஸோ ரொம்ப ஒரு நல்ல விஷயம். இந்த செடி ஆக்சுவலி நான் வச்சுருக்க செடி வந்து ஹைப்ரிட் இல்லை, மரமாகி பூக்கிற செடி தான். எனக்கு பூக்கிறதுக்கு கிட்டத்தட்ட 2 இயர்ஸ் பக்கம் ஆச்சு. அதுக்கப்புறம் தான் பூக்க ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இப்போ நர்சரியிலலாம் ஹைப்ரிட் விற்கிறாங்க. ஹைப்ரிட் வாங்கி வச்சிங்கன்னா சின்ன குட்டி செடியாகவே உங்களுக்கு மாடி தோட்டத்திலே பூக்கும். நம்ம வந்து மகாபாரதத்தில் உள்ள கிளை கதையை வந்து அடுத்த மாடலில் வந்து அந்த பவளமல்லி பூ கோர்க்கிற வீடியோ போடுறேன். அப்போ நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு, இந்த ஸ்டோரி வந்து உங்களுக்கு தெரியுமா தெரியாதா, இல்லை புதுசாக இதில் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்களா அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ பெரிய மாலையே எனக்கு கிடச்சிச்சு, ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அப்படியே நான் எடுத்து சாமி ஃபோட்டோக்கு போட்டுட்டேன். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸில் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். அப்போ தான் நீங்கள் என்னோடய வீடியோஸில் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். மாலை கட்டி முடிச்சாச்சு. மாலையோட எண்டில் வந்து சும்மா வந்து பிச்சி பூ இல்லைன்னா வேறு ஏதாச்சும் பூ வச்சு நாட் போட்டு கட்டி எடுத்துக்கிட்டேன். ஏன்னா வந்து இந்த பூ உருகி வராமல் இருக்கிறதுக்கு. Tata, bye bye, happy garden. Next இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ மீட் பண்ணலாம்.